விவிலியம் அறிவோம். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி ஒசேயா அதிகாரம் 13. சிலை வழிபாட்டிற்கு வரும் தண்டனை தீர்ப்பு. எஃப்ராயிம் பேசிய போது ஏனையோர் நடுங்கினர். இஸ்ரேலில் அவன் மிக உயர்ந்திருந்தான். ஆனால் பாகாலை வழிபட்ட குற்றத்திற்காய் மடிந்தான். இப்போதும் அவர்கள் பாவத்தின் மேல் பாவம் செய்கின்றார்கள். சிலைகளை தங்களுக்கென வார்த்து கொள்கிறார்கள். அவர்களுடைய வெள்ளியில் செய்யப்பட்ட சிலைகள் அவை. அவை யாவும் தட்டானின் கைவேலைகளே. இவற்றுக்கு பலியிடுங்கள் என்கிறார்கள் அவர்கள். மனிதர் கன்று குட்டிகளை முத்தமிடுகின்றார்கள். ஆதலால் அவர்கள் காலையில் காணும் மேகம் போலும், விரைவில் உலர்ந்து போகும் பனித்துளி போலும், சுழற்காற்றில் சிக்கிய களத்து துரும்பு போலும், பலகணி வழியாய் வெளிப்பட்ட புகை போலும் ஆவார்கள். எகிப்து நாட்டினின்று உன்னை விடுவித்த நாள் முதல் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர். என்னை தவிர வேறு கடவுளை நீ அறியாய். என்னையன்றி வேறு மீட்பரும் இல்லை. வறண்ட நிலமாகிய பாலைவெளியில் உன்னை அறிந்து ஆதரித்தவர் நானே. வளமான மேய்ச்சல் கிடைத்தபடியால் அவர்கள் மனநிறைவு பெற்றார்கள். மனநிறைவடைந்ததும் செருக்குற்று என்னை மறந்து போனார்கள். ஆதலால் நான் அவர்களுக்கு ஒரு சிங்கம் போல் இருப்பேன். வேங்கை போல பாயுமாறு வழியோரத்தில் மறைந்திருப்பேன். குட்டியை பறிகொடுத்த பெண் கரடி போல் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் நெஞ்சை கிழிப்பேன். சிங்கத்தைப் போல் அங்கேயே அவர்களை தின்றொழிப்பேன். காட்டு விலங்கு அவர்களை கிழித்தெறியும். இஸ்ரயேலே, உன்னை நான் அழிக்கப் போகின்றேன். உனக்கு உதவி செய்ய வல்லவன் யார்? எனக்கு அரசன் வேண்டும், தலைவர்கள் வேண்டும் என்று என்னிடம் கேட்டாய். உன்னை மீட்கும் அரசன் எங்கே? உன் நகர் அனைத்திலும் உள்ள தலைவர்கள் எங்கே? வேண்டா வெறுப்போடு உனக்கு நான் ஓர் அரசனை தந்தேன். என் சினத்தில் நான் அவனை அகற்றிவிட்டேன். அழிவு வருவது திண்ணம். எஃப்ராயிமின் தீச்செயல் சேர்த்து வைக்கப்பட்டுள்ளது. அவனுடைய பாவம் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. அவனுக்கான பேறுகால வேதனை வந்தாயிற்று. ஆனால் அவன் ஓர் அறிவற்ற பிள்ளை. பிறக்கும் நேரம் வந்து விட்டது. ஆனால் கருப்பையை விட்டு வெளியேற மறுக்கிறான். பாதாளத்தின் பிடி நின்று அவர்களை விடுவிப்பேனோ? சாவிலிருந்து அவர்களை மீட்பேனோ? சாவே, உன் கொள்ளை நோய்கள் எங்கே? பாதாளமே, உன் அழிவு வேலை எங்கே? தற்போது இரக்கம் என்னிடம் இல்லை. எஃப்ராயிம் தன் சகோதரருள் கனிதரும் மரம் போல் இருக்கலாம். ஆயினும் ஆண்டவரின் மூச்சாகிய கீழை காற்று பாலை நிலத்திலிருந்து கிளம்பி வரும். வந்து அவனுடைய நீரோடைகளையும் நீர் ஊற்றுகளையும் வறண்டு போகச் செய்யும். அவனது கருவூலத்திலிருந்து விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் வாரிக்கொண்டு போகும்.
சமாரியா தன் கடவுளை எதிர்த்து கலகமூட்டிற்று. அது தன் குற்றப்பழியை சுமக்கும். அதன் குடிமக்கள் வாளால் மடிவார்கள். அவர்களுடைய குழந்தைகள் மோதி அடிக்கப்படுவார்கள். அவர்களுடைய கர்ப்பவதிகள் கிழித்தெறியப்படுவார்கள். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.